பக்ரா முழுசா இல்லாம கொஞ்சம் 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 உங்களால முடிஞ்ச மனைவி ஒரு பகுதி ஓதரா கணவன் ஒரு பகுதி ஓதரா இருந்தால் ஷைத்தான் இருக்கக்கூடிய வீட்டில் எப்படிப்பட்ட பாதிப்புகள் இருக்கும் தூங்குற நேரத்தில் வீட்டில் இப்ப தூங்குற முறை எப்படி எல்லாருக்கும் தனித்தனி கொஞ்சம் வசதி இருந்தால் எல்லாருக்கும் தனித்தனி பெட்ரூம் இருக்கும் எல்லாம் மொபைல் போனோட உழுவுறது பெட்ல வினைதா அப்படியே விழுந்துட்டு எல்லாரும் அங்கேயும் இருந்து அவதி களிமாத்திலமா ஒண்ணுமில்ல தூக்கம் எதுல அப்படியே தூக்கம் உம்மா மகன் தூக்கம் ஓகே முடிச்சு இவ்வளவுதான் அவர் தூக்கம் இவரு எப்படி தூங்கினானா மயங்கிட்டாங்க எல்லாரும் இப்படித்தான் நடக்குதே தவிர யாராவது உட்காந்து அவதிபி களிமாத்தி லாஹி தாமத்து மின்சர்மா கலக் தெரியாது வாப்பவே எப்படி சொல்றாரு தெரியுமா புள்ள மதுசால சொல்லி தந்த துவா ஓதிட்டு பாடு அப்படின்னு இவருக்கு தெரியாது சொல்லி அறிவாரு தெரியாத சிச்சுவேஷன் எல்லாருக்கும் தெரியாது தாயாவது கொஞ்சம் படமாக்கி இருந்தாலும் தந்தைக்கு என்னது அதை பத்தி தெரியாது என்ன புள்ள துவா சொல்றத பாக்கல எனக்கு சரியான சந்தோஷம் உனக்கு ஏன் சந்தோஷம் தெரியுமா உனக்கு துவா தெரியாத